ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறதுல போட்டுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் அதை டைட்டிலே பார்த்துருப்பீங்க. என்ன அப்படின்னா, எங்கேயும் கிடைக்காத, நம்ம இந்தியாவிலேயே கிடைக்காத ஒரு அரிய வகை மண் தான் வந்து எங்கே இருக்குது, எங்கே கிடைச்சது, எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா கிட்ட ஏகப்பட்ட கோடிக்கணக்கான டாலர், கோடிக்கணக்கான அமௌண்ட்டு கொடுத்து வந்து நம்ம வந்து வாங்கிக்கிட்டு இருந்தோம். அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இயற்கையாகவே நம்ம அந்த அந்த மண்ணும் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா தானாகவே கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா சேட்டலைட் மூலமாக வந்து இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இது வேற எங்கேயும் இல்லை, நாமக்கல் மாவட்டத்தில் தான் வந்து இது இருக்குது. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். நீங்களும் வந்து நம்புவீங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அது ஏதாவது டவுட் இருந்தாலும் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். எனக்கு தெரியலனாலும் நான் ரெஃபர் பண்ணி உங்களுக்கு வந்து கமெண்ட்ல வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இது இப்போ எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த மண்ணை பார்க்குறதுக்காக தான் போயிட்டுருக்கோம். வாங்க போயிட்டு அதை டீட்டெயிலாக என்ன ஏதுன்னு சொல்லி பார்க்கலாம். இது எதுக்காக எந்த மண் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா I think நீங்கள் வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். யார் யார் கெஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல மறக்காம சொல்லிட்டு போங்க, நான் வந்து கெஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஓகே, வாங்க நம்ம போயிட்டு பார்ப்போம். நான் இது பார்த்தீங்க அப்படின்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் பரமத்தி வேலூர் அப்படிங்கிற இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குன்னமலை, அதுக்கப்புறம் வந்து சித்தமூண்டி அப்படிங்கிற இது கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து ஸ்கூல் அப்படி படிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நியூஸ் பேப்பரில் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இது வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. யூஸ் பண்ணி இது சக்ஸஸும் ஆயிருக்கு. சக்ஸஸ் ஆனதும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு இதே ஆயிருக்கு. இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நாமக்கல் மாவட்டத்தில் பரமத்தி வேலூர் தாலுக்கில் இருக்கக்கூடிய சித்தமூண்டி கிராமத்தில் தான் வந்து அந்த அரிய வகை மண் வந்து இருந்திருக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி அமெரிக்கால தான் அந்த மண்ணும் நாசா, அதாவது விண்வெளியில் இருக்கக்கூடிய அந்த சேட்டலைட் அனுப்பக்கூடிய அந்த மண்ணும் பார்த்தீங்க அப்படின்னா ஈக்குவல் இது இருந்து அமெரிக்கா கிட்ட தான் வந்து அமௌண்ட்டு காசு கொடுத்து நம்ம அந்த மண்ணை வாங்கி நம்ம சேட்டலைட் நாசா இதெல்லாம் வந்து ராக்கெட் வந்து அனுப்பியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில், அதாவது சித்தமுண்டி அப்படிங்கிற ஏரியாவிலேயே வந்து அந்த மண் கிடைக்குது. அந்த மண்ணை தான் வந்து பார்க்க போகிறோம். அந்த மண் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் பார்த்த மண் வேற, இப்போ பார்க்குற மண் பாருங்க அப்படியே ஒயிட் கலரில் இருக்கும். ஒயிட் கலரில் கல் மாதிரி இருக்கும். அந்த மண் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மண்ணு தான் அது. இந்த மண்ணை நீங்கள் பாருங்க. இந்த மண்ணை தான் வந்து எடுத்து வெட்டி சேலத்தில் இருக்கக்கூடிய, பாருங்க உங்களுக்கே தெரியும் இந்த மண். இந்த மண்ணை தான் வெட்டி எடுத்து சேலத்தில் இருக்கக்கூடிய இரும்பாலைக்கு கொடுத்து அந்த இரும்பாலையில தூளாக வந்து இது பண்ணி அந்த தூளை தான் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா நம்ம நாசா சேட்டலைட் வந்து வச்சு அனுப்பி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து சக்ஸஸும் ஆயிருச்சு. அந்த மண்ணு பேர் என்ன என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனார்தசைட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அனார்தசைட் அப்படிங்கிற மண்ணும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த மண்ணும் ஆஹ், தான் வந்து ஈக்குவல் இது இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா கோடிக்கணக்கான விலை மதிப்பு மிக்க மண் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து நம்ம ஊரில் இருக்கிறது கொஞ்சம் பெருமை நான் நினைக்கிறேன். சரி வாங்க, அடுத்த ஒரு சூப்பரான விளாக்ல வந்து நான் பார்க்குறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் வந்து.